Murugan உக்கு ஆறு படை வீடு இருந்தாலுமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு வீடு அப்படின்னா இரண்டாம் வீடான திருச்செந்தூர். ஏன்னா கடல் இருக்கும், குடும்பத்தோட வந்து எல்லாரும் அந்த கடற்கரையில உட்கார்ந்து ஒரு விளையாடுறதா இருக்கட்டும், Murugan ஐ வழிபடுறதா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். இப்போ அந்த திருச்செந்தூர் கோவில்ல எப்படி வழிபடலாம், அதை பத்தி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா டீட்டெயிலா?
கண்டிப்பாக. இந்த திருச்செந்தூர் அப்படிங்கிறது ஆறு படை வீடுகள்னு நீங்க சொல்ற மாதிரி இரண்டாவது படை வீடுன்னு சொல்லலாம். இந்த குன்றிடுக்கும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. எங்கெல்லாம் மலை இருக்குதோ அங்கெல்லாம் Murugan இருப்பான். நீங்க பாத்தீங்கன்னா பழனிமலை, அதே மாதிரி திருத்தணி மலை, அதே மாதிரி சுவாமி மலை, பழமுதிர்ச்சோலை, இங்க எல்லாமே உங்களுக்கு திருப்பரங்குன்றம், இங்க எல்லாமே குன்றம்னு வரும், இல்லைன்னா மலைன்னு வரும். அந்த இடங்கள்ல மட்டும்தான் murugar அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த திருச்செந்தூர் கடவுள் வந்து ரொம்ப விசேஷமானவர் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா அவர் கடல் தீரத்து பக்கத்துல, அதுவும் இந்த சூரபத்மனை வதம் செய்வதற்காக அந்த எல்லையிலேருந்து அந்த எல்லை போறதுக்காக கடற்கரையில தங்கி அந்த ஆறு நாள் வதம் அப்படிங்கிறது முடிச்சதுனால அங்க வந்து தங்கி இருந்ததாக, அந்த இடத்துல இருக்கிறதாக ஐதீகம். சரி, ஏன் அங்கேயே அவர் உட்கார்ந்துட்டாரு? எல்லா இடங்கள்லயும் வதம் முடிஞ்சதுன்னா கிளம்பிடுவாரு, அதுக்கு ஒரு விசேஷம் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.